ரசூலே, என்ன பண்ணுற?
என்ன? நிற்கிறேன்.
நிற்கிறியா? சரி, சாப்பிட்டியாம்மா?
ஆ.
என்ன சாப்பிட்ட?
பூரி.
பூரியா? சரி ரசூலே, இன்னைக்கு ஒரு கணக்கு கேட்கட்டா?
ஆ.
என்ன கணக்கு கேட்கலாம்? 22 ஒரு 54 எத்தனை?
ம். 76.
76ஆ? கரெக்டு தானா? கரெக்டா?
ஆ.
சரி. 76ஐ 92ஆல் பெருக்குனா எவ்வளோ வரும்?
92,000. ஆ. 6992 ரூபா.
6992 ரூபாயா? கரெக்டு தானே ஆன்சரு? கரெக்டால? கரெக்டாமே. சரி, இன்னைக்கு என்ன குழம்பு உங்கள் வீட்டில்?
அப்படியா? கறி.
கறியா? உங்கள் அம்மா துவையலும் சொல்லிச்சு, சட்னியும் சொல்லிச்சு.
எங்கள் அம்மா.
ம்.
எங்கள் அம்மா அப்படிதான் சொல்லும்.
அப்படி தான் சொல்லுங்கம்மா.
அம்மா கறியை பற்றி அப்படிதான் சொல்லும். அம்மா கறி வராது.
சரி ரசூலே, உங்கள் அம்மா என்ன செய்யுது?
எங்கள் அம்மாவா? ஆ, பிடிச்சிட்டு.
பீடி சுத்துறா? சரி, உங்கள் அம்மாவுக்கு பீடி சுற்றுனா சம்பளம் எவ்வளோ கொடுப்பான்?
125 ரூபா.
125 ரூபா கிடைக்குமா சம்பளம்? அதை வச்சு என்ன செய்யும்?
ஆயிடுச்சா?
ம்.
ஆ, ஏ குழு கெட்டும்.
குழுவு கட்டுமா?
ஆ, அம்மா குழு கெட்டுன்னு கெட்டுன்னு கஷ்டப்படுது.
அப்படியா? உங்கள் வாப்பா?
எங்கள் அப்பாவும் தான்.
உங்கள் வாப்பாக்கு எவ்வளோ சம்பளம்?
எங்கள் அப்பாவுக்கு 500 ரூபா.
500 ரூபாயா? அதை வச்சு என்ன செய்வார்?
அதுதான் பப்ஸு.
ம்.
இது பப்ஸ் 500.
ம்.
அவர் டீயில் வச்சு டீ விட்டு போயிடு.
ம்.
வேறு குழு கட்டுவார்.
ம்.
ரெண்டு குழு இருக்கு.
அப்படியா? 2 குழு வச்சுருக்கீங்களோ? பணக்காரன் தான் என்ன? சரி.
எங்கள் வீட்டு இருக்கீங்களா? எங்கள் வீட்டுக்கு சுத்தமாக இருக்கு.
சுத்தம் பண்ணி வச்சிருக்கியா உங்கள்கிட்ட? எதுக்கு?
ஆ, இது எங்கள் வீட்டுக்கு வந்து காமிக்க போகிறேன்.
உங்கள் எல்லாத்துக்கும் உங்கள் வீட்டை காமிக்க போறியா?
எல்லாரையும்.
எல்லாரும் ரசூல் வீட்டுக்கு போவோமா? போய் பார்த்துட்டு வருவோமா?
ம்.
சரி வா போவோம். ஒரு நிமிஷம் இரு, அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டு வரேன். சரி வா, சீக்கிரம் வா.
இது செப்பல்.
போ, எப்படி ஜம்ப் அடிச்சுட்டே போ. ஐயோ.
நில்லு, அம்மா கூட அம்மாவை கூட்டி போ. அப்படி எங்கே நம்ம போகிறோம்? ரசூலோட வீட்டுக்கு. எங்கே நம்ம போகிறோம்? ரசூலோட வீட்டுக்கு.
ஏம்மா செருப்பு போடாமல் வர, காலில் முள்ளு குத்திடாமல் ஒழுங்கா போ.
ஆ செப்பல் மறுவாட்டி.
உங்கள் வீடு எங்கே இருக்குது காட்டு?
இந்த
இதான் உங்கள் வீடோ? பார்த்து போ. யாவாத வெயில்ல. என்னது? எல்லாரும் வாங்க உங்கள் வீட்டுக்கு. எம்மாடி எவ்வளோ பெரிய படிக்கட்டாக இருக்குது. ஏதோ அவங்க அம்மா பீடி சுற்றுற தட்டோ சீடி. ஏதோ உங்கள் வீடா?
அம்மா
எல்லாத்தையும் கூட்டு வந்திருக்கனே, சாயெல்லாம் கிடையாதா?
சாயா தானே.
சரியா?
அம்மா சாயா தூடி
சாயா ஊற்றி குடியம்மா.
ஊற்றி விடல சாயா விடலாம்.
சரி, எல்லாத்துக்கும் என்ன சொல்ல போகிற? இவ்வளோதான் வீடு என்ன?
ம் டாடா. என் வீடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இதான் உங்க வீடோ? நீ எங்கே படுத்து கிடப்ப?
நான் கீழே
கீழே தான் படுப்பியோ? சரி,
மேலே எங்கள் ஆப்பா.
மேலே உங்கள் பாப்பா படுப்பாரோ? சரி, எல்லாத்துக்கும் என்ன சொல்ல போகிற?
ஆ என் வீடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
டாட்டா சொல்லு. ஆமாம், எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே காட்டும். சரியா?
டாட்டா.
டாடா.